அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை தாய். வாங்க கதைக்குள்ள போகலாம். மம்மி, என்னடா குட்டி, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு கிளையண்டோட முக்கியமான விஷயம் பேச வேண்டியிருக்கு, அதுக்காக பாயிண்ட்ஸ் தயாரிச்சிட்டு இருக்கேன்டா. என்ன வேணும் உங்களுக்கு? இல்லைம்மா, அது வந்து சொல்லு டார்லிங், அம்மாவுக்கு டைம் ஆகுதுல்ல. நாளான்னைக்கு எங்கள் ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் டே. மம்மி, நீங்களும் டேடியும் கூட கண்டிப்பாக வரணும். நாளானிக்கா? ஏழாம் தேதியா? அதுவும் சாயந்தரமாவா? சாரிடா, அன்னைக்கு எனக்கு ரொம்ப முக்கியமான போர்ட் மீட்டிங் இருக்கு. அது முடியறதுக்கே ஏழு எட்டு ஆகிடும். ஏன் முன்னாடியே சொல்லலை? ம், அப்பாவும் லண்டன்லேருந்து அடுத்த வாரம் தானடா வருவாரு. ப்ளீஸ் மம்மி, எல்லாரோட அப்பா அம்மாவும் வருவாங்க, ப்ளீஸ். முடிஞ்சா வரமாட்டேனாடா கண்ணா. அடுத்த நாள் சண்டே தானே, அன்னைக்கு நீயும் நானும் சோழாக்கு போய் ஒன்னா ஸ்விம் பண்ணிட்டு சாப்பிட்டு வரலாம், ஓகேவா? ப்ராமிஸ்? ப்ராமிஸ்டா. இப்போ அம்மாவை விட்டு கொஞ்சம் போறீங்களா? அம்மாவுக்கு நிறைய வேலை இருக்கு. மம்மி, எஸ் இந்து கண்ணா, வெளியில போக போறீங்களா? ம் ம் ரோட்டரி கிளப்ல விமன் ஆஃப் இந்தியாவை பத்தி பேச போறேன். மாலையெல்லாம் போடுவாங்களாம்மா? போடுவாங்களேடா. அப்பாவும் வராரா? ஆமாடா. நானும் வரட்டுமா? இது பெரியவங்களுக்கான கூட்டம் இந்து, உனக்கு ரொம்ப போர் அடிக்கும். நான் உமா கிட்ட சொல்லி உன்னை பீச்சுக்கு கூட்டிட்டு போக சொல்றேன். வரும்பொழுது ஐஸ்கிரீம் கூட வாங்கி தர சொல்றேன். என்ன? சரிம்மா. உங்க மடியில நான் உட்காந்துக்கிட்டுமா? வேண்டாம் டார்லிங், புடவை கசங்கிடும். கிட்ட வா, அம்மா உனக்கு ஒரு கட்டி முத்தா கொடுக்குறேன். உமா, இவளை அழைச்சிட்டு பீச்சுக்கு போயிட்டு வர்றப்போ தாஸ் பிரகாஷ்ல ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துரு, என்ன? மாலினி மீட்டிங் முடிச்சிட்டு வர ராத்திரி ஆயிடுச்சு. இந்து தூங்கிட்டாளா உமா? இப்பதான் படுக்க வச்சேன். தண்ணி கேட்டா அதான் எடுக்க வந்தேன். சரி சரி, அந்த டம்ளர் என்கிட்ட கொடு, நான் எடுத்துட்டு போறேன். ஹாய் மம்மி. ஹலோ குட்டிமா, எப்படி நீ தூங்குறதுக்கு முன்னாடி உனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தேன் பாத்தியா? மம்மி மம்மி மம்மி. சரி சரி போதும், இந்தா தண்ணி. வேணாம், எனக்கு கிஸ் தான் வேணும், நிறைய வேணுமா. இப்போ உங்க மடியில நான் உட்காரலாமா? புடவை கசங்கினா பரவாயில்லையா? உட்காருடா செல்லம், வா, கன்னத்துல ஒரு முத்தா தரேன். அந்த கன்னத்துல ஒரு கிஸ், இந்த கன்னத்துல ஒரு கிஸ், போதுமா? சரி இந்தா தண்ணி, குடிச்சிட்டு சமத்தா படுத்துக்கோ. அம்மா இன்னைக்கு உனக்கு ஜோரா ஒரு கதை சொல்ல போறேன். ஐயா, அம்மா கதை சொல்ல போறாங்களே. ஓகே ஓகே, படுத்தாச்சா? சரி. ஒரு ஊர்ல ஜாக்குன்னு ஒரு பையன் இருந்தானா. அவனுக்கு ஒரு அம்மாவான். மம்மி, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. தேங்க்யூடா கண்ணா, நீயும் கொள்ள அழகா இருக்க. சரி பேசாம கதையை கேளு, சரியா? அந்த பையன் ஒரு நாள், என்ன உமா?
மிஸ்டர் ராமன் ஃபோன்ல கூப்பிடுறாங்க, அர்ஜென்ட்டா பேசணும்னு சொல்றாரு. பத்து நிமிஷம் கழிச்சு நான் பேசுறேன்னு சொல்லு. சரி வேண்டாம் வேண்டாம் இரு, நானே வந்து பேசுறேன். கதை மம்மி. மிஸ்டர் ராமன் ஒரு முக்கியமான கிளையண்ட்டுடா, அவசியம் இல்லாட்டி கூப்பிட மாட்டாரு. இன்னொரு நாள் அம்மா கதை சொல்றேன். ஓகே, குட் நைட் செல்லம். கேக் ரொம்ப நல்லா இருக்கு மாலினி. வாங்கினதா இல்லை வீட்டில் செஞ்சதா? வீட்டில் செய்யலாம் எங்கே நேரம் இருக்கு, வாங்கினது தான் ராஜி. எம்பிஏ படிச்சுட்டு ஹஸ்பண்ட் கூடவே ஆஃபீஸ்லேயும் பார்ட்னராக இருந்துட்டு எல்லாத்தையும் கவனிச்சுக்கிற நேரம் இருக்காது தான். ஆம்பளைக்கு சரியா பெரிய வேலையும் பார்த்துட்டு வீட்டையும் இவ்வளோ அழகா நீ எப்படி தான் கவனிக்கிறியோ, என்னால முடியாதுமா. ராஜி சொல்ல, கஷ்டம்தான் ராஜி, ஆனாலும் நம்ம வீட்டு வேலையை நம்ம தானே கவனிக்கணும். இதான் உன் பொண்ணா? ஆமா, பேர் இந்து. குளிச்சுட்டு வந்துட்டியா? இங்க வா டார்லிங், சே ஹலோ ஆன்ட்டி. இது அவங்க டாட்டர் அனுராதா, அவளை அழைச்சிட்டு போய் விளையாடுடா. இது மாதிரி பொம்மை எல்லாம் நான் பார்த்ததே இல்லை இந்து. இது எங்க அப்பா லண்டன்ல இருந்து வாங்கிட்டு வந்தாரு. அந்த வீடு பொம்மை அது பம்பாய்க்கு போகும்போது வாங்கிட்டு வந்தாரு. சரி, இந்த ஃப்ராக்ல இது என்ன பொம்மை? இதுவா எங்க அம்மா எம்ப்ராய்டரி பண்ணி தச்சு தந்தாங்க இந்து. உங்க அம்மாவே வா? ஆமா, என்னோட எல்லா ஃப்ராக்ஸும் என் அம்மா தான் தைப்பாங்க. எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க தெரியுமா? ஏன், எங்க அம்மாவும் தான் ரொம்ப நல்லவங்க, ரொம்ப கெட்டிக்காரங்க. ஆஃபீஸ்ல அப்பா மாதிரி என் வேலை பார்ப்பாங்களே. ஆனா எங்க அம்மா எனக்கு வீட்லயே கேக் பண்ணி தருவாங்க, என்னோட பீச்சுக்கு வருவாங்க, என்னை குளிப்பாட்டி ட்ரெஸ் பண்ணி விடுவாங்க, நிறைய கதையெல்லாம் சொல்லுவாங்க. எப்பவும் என் கூடவே இருப்பாங்களே. எப்பவும் கதை சொல்லுவாங்களா? ஆமா. உங்க அம்மா எப்பவும் உன் கூடயே இருப்பாங்களா அனு? ஆமா, எப்பவும் என் கூடவே இருப்பாங்க. அடுத்து ஒரு வாரம் கழிச்சு, உமா டாக்டர் வந்திருக்காருன்னு சொல்லி இந்துவை கூட்டிட்டு வா. என்னமோ தெரியல டாக்டர், ஒரு வாரமா இந்து சரியாவே இல்லை. எது கேட்டாலும் சரியா பதில் சொல்றது இல்ல, உம்முன்னு இருக்கா, ஒழுங்கா சாப்பிட்றது இல்லையா, விளையாடுறது இல்லையா. உமா சொல்றா. கிட்ட இருந்து கவனிச்சுக்குவோன்னு பார்த்தா இப்பதான் எனக்கு ஆபீஸ்ல எக்கச்சக்க வேலை, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல டாக்டர். சுந்தர் எங்க? அவர் ஊர்ல இல்ல டாக்டர், ஒரு செமினாருக்காக கல்கத்தா போயிருக்காரு, நாளைக்கு வந்துருவாரு. இந்து இங்கே வா. கூப்பிட்டா வராளா பாருங்களேன், கொஞ்சம் சீக்கிரம் வாயே. வந்துட்டேன் மம்மி. என்னம்மா பண்ணிக்கிட்டு இருந்த? உன்னை செக்கப் பண்ண டாக்டர் அங்கிள் வந்திருக்கார் பாரு. Say good morning. Good morning uncle. Good morning Indu. இப்படி வா. ஆ சொல்லு. ஆ. இங்கே வலிக்குதா? இங்கே? ம் இல்லை. என் பக்கத்துல வந்து உட்காரு. அடே அப்பா, என்னம்மா வளர்ந்துட்ட நீ. உன்னை இத்துணூண்டு குழந்தையா உன் அம்மா தொப்பையில இருந்து வெளியில எடுத்து போட்டவன் நான் தான் தெரியுமா? அம்மா தொப்பையில இருந்து என்னை வெளியே எடுத்தது நீங்க தானே அங்கிள்? நானே தான். எப்படி எடுத்தீங்க? அம்மா தொப்பையில ஜிப் இருக்கா? திறந்து எடுத்தீங்களா என்ன? அது அப்படி இல்லை இந்து, அதை விளக்கி சொன்னா உனக்கு இப்ப புரியாதுமா.
டாக்டர் படிப்பு படிச்சாதான் புரியுமா அங்கிள்? ஆமா. சரி, திரும்பி உட்கார்ந்து பெருசா மூச்சு விடு. அங்கிள், என்னம்மா வந்து வந்து தொப்பையில இருந்து எடுக்கிற மாதிரி திரும்ப தொப்பைக்குள்ளேயே என்னை வச்சிட முடியுமா? அது எப்படி முடியும்டா? ஏன் முடியாது அங்கிள்? இப்ப நீ பெருசா வளர்ந்துட்டியே, மருந்து கொடுத்து என்னை திரும்பவும் சின்ன பாப்பா ஆக்க முடியாதா? ம், அதெல்லாம் முடியாது. ஏன் முடியாது? அது வந்து இன்னும் அந்த மாதிரி மருந்தை யாரும் கண்டுபிடிக்கலையே. நீங்க பெரிய டாக்டர்னு அம்மா சொல்றாங்களே, நீங்க கூட கண்டுபிடிக்கலையா அங்கிள்? சீக்கிரம் கண்டுபிடிச்சி அந்த மருந்தை எனக்கு கொடுத்து திரும்ப குட்டி பாப்பாவாக்கி என்ன அம்மா தொப்பைக்குள்ளேயே வச்சிடுறீங்களா? அம்மா தொப்பைக்குள்ளேயா? எதுக்குடா திரும்ப? அப்பதான் அம்மா கூட எப்பவுமே என்னால் இருக்க முடியும். ப்ளீஸ் அங்கிள், ப்ளீஸ் என்னை திரும்ப அம்மா தொப்பைக்குள்ளே வச்சிருங்களேன் கெஞ்சலா. ஆனா இந்து அதி தீவிரமா பேசிட்டு நிறுத்த மாலினி திடுக்கிட்டு திரும்பி பார்த்தா. அப்பதான் அவளுக்கு புரிஞ்சுது, கோளாறு இந்துவோட உடம்புல இல்ல, அவன் மனசுலதான்றது அப்பட்டமா தெரிய வந்தது. எதிரில இருந்த டாக்டரை ஒரு நிமிஷம் வெறிக்க பார்த்து தன் நெத்தியில கை வச்சு தலை கவிழ்ந்து உட்கார்ந்தா. கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு தீவிரமா யோசிச்சு நாளைக்கு சுந்தர் கல்கத்தாவில இருந்து வந்ததும் அவர்கிட்ட என்ன சொல்லணும்ன்றத தீர்மானம் பண்ணவளா மகளை நிமிர்ந்து பார்த்து எட்டி பிடிச்சு இழுத்து, புடவை கசங்கினா பரவாயில்ல, அம்மா மடியில வந்து உட்கார்றா சொல்லி அவளை மெதுவா மடியில உட்காத்தி வச்சுக்கிட்டா. அத கொஞ்சமும் இந்துவால நம்பவே முடியல. அவ அம்மாவை கண்கள் விரிய பார்த்தா. உடனே அவளை கட்டி பிடிச்சி I love you மம்மின்னு சொல்லி அவ கன்னத்துல அழுந்த முத்தமிட்டா. கதை முற்றும். ஒரு தாயை பிரிஞ்சு ஏங்குற ஒரு குழந்தையோட மன போராட்டத்தை பத்தினதான் இந்த கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறொரு கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.